வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த VasoMeditech EECP treatment centre வீடியோவில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டிசீஸை பற்றி பேச போகிறோம். அதாவது வந்து நம்மளோட லைஃபுக்கு, அதாவது வந்து ஒரு ஹியூமன் வந்து வாழ வேண்டும் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் வந்து அவன் பாடி வந்து செய்யணும். அது என்னன்னா, நம்ம எடுத்துக்கொண்ட உணவை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணணும். அப்படி எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணாதான் நீங்கள் வாழ முடியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு டிசீஸ், ஒரு நோய் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த கன்வர்ஷனே தடுக்குது. அதாவது வந்து உங்கள் ஃபுட்டு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகாமல் தடுக்கக்கூடிய ஒரு நோய் உண்டு. அந்த நோய் என்னன்னு சொன்னீங்கன்னா டயபெட்டிஸ். ஸோ டயபெட்டிஸ்ன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிடும். அதாவது வந்து சுகர் அதிகமாக இருக்கும், இன்சுலின் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது இந்த டயபெட்டிஸ் வந்து க்யூரபிளா அப்படின்னு நிறைய பேஷண்ட் என்ன கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதுக்கு நம்ம என்ன ஆன்சர் கொடுக்கணும்னா, டயபெட்டிஸை வந்து க்யூர் பண்ண முடியாது. ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க, இல்லை சார் அது ரிவர்சபிள்னு சொல்கிறாங்க, அப்போ ரிவர்சபிள் இல்லையா அப்படின்னா, ரிவர்சபிள் ஆர் க்யூர் இந்த ரெண்டு டேர்மையும் வந்து நிறைய பேர் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறாங்க. நாட் க்யூரபிள்னா அதுக்கு க்யூர் கிடையாது. அதே நேரத்தில் ரிவர்சபிளானா பார்ஷியலாக எஸ்ன்னு சொல்லலாம். எப்படின்னா, ரிவர்சபிள்ன்றது எப்படின்னா, உங்களோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறது மூலம் நிறைய பேர் வந்து அந்த பிளட் சுகர் லெவலை வந்து குறைத்து நார்மல் லெவலுக்கு கொண்டு வர முடியும். ஆனால் வந்து அது டெம்பரரி தான். திருப்பி வந்து அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சை வந்து உங்கள் ரொம்ப நாள் உங்களால் பண்ண முடியலன்னு இருக்கும் பொழுது மறுபடியும் உங்கள் சுகர் ரைஸ் ஆகிடுது. அப்போ என்னன்னா, reversible as long as you are in the control. நீங்கள் எவ்வளோ நாள் வந்து அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை கண்ட்ரோலை வச்சுருக்கீங்களோ அது வரையும் அந்த டயபெட்டிஸ் கிடையாது. அந்த கண்ட்ரோல் போன பிறகு மறுபடியும் சுகர் ரைஸ் ஆகிடுது. அப்போ வந்து அதை க்யூர் பண்ண முடியல, உங்களால் கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். ஸோ இப்படி இருக்கும்பொழுது இந்த டயபெட்டிஸை பற்றி வந்து நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லா பேஷண்ட்டும் வந்து அது என்னன்றதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஸோ இந்த டயபெட்டிஸ்னால் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் உணவு வந்து உட்கொள்கிறீங்க. அந்த உணவு வந்து உங்கள் உணவு பையில் போன பிறகு சின்ன சின்ன பிட்டாக வந்து உடைக்கின்றது அந்த உணவு குழாயில் இருக்கிற ஆசிட்ஸ்லாம். அப்படி உடைத்த பிறகு பேசிக்காக கடைசி மாலிகுல்னு சொல்கிறது தான் இந்த குளுக்கோஸ். இந்த குளுக்கோஸ் என்ன ஆகுதுன்னா உங்களோட ரத்தத்தில் வந்து சேருது. அந்த ரத்தத்தில் அந்த குளுக்கோஸ் இருக்கும் பொழுது அந்த குளுக்கோஸோட இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் என்ன? எனர்ஜி கொடுக்கறது. அப்போ எனர்ஜி எப்போ கொடுக்கும்னா, அந்த குளுக்கோஸ் வந்து உங்கள் செல்லு உள்ளே செல்ல வேண்டும். அந்த செல்லு உள்ளே சென்ற பண்ண மறுபடியும் அதை பிரேக் டவுன் பண்ணி எனர்ஜியாக ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது ஒரு சர்ப்ரைசிங் நியூஸ் என்னன்னா, சுகர் உங்கள் ரத்தத்தில் இருந்தாலும் உங்கள் செல்லுனால வந்து அந்த சுகரை யூட்டிலைஸ் பண்ண முடியாது. அதற்கு காரணம் என்னன்னா, அது யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹார்மோன் தேவை. அந்த ஹார்மோன் பேர் தான் இன்சுலின்.
இந்த இன்சுலின் வந்து உங்கள் பேங்க்ரியாஸில், அதாவது பீட்டா செல்லுன்னு ஒரு செல் இருக்குது, அதிலிருந்து செக்ரேட் ஆகுது. ஸோ நீங்கள் உணவு உட்கொள்ளும் போது உங்கள் சுகர் லெவல் வந்து பிளட்டில் அதிகமாகும். ஒரு லெவலுக்கு அதிகமான பிறகு என்ன ஆகுதுன்னா, இந்த சுகர் வந்து எப்படியோ ஒரு மெசேஜை வந்து உங்கள் பீட்டா செல், உங்கள் பேங்க்ரியாஸுக்கு செலுத்துது. அந்த மெசேஜ் கிடைச்ச உடனே இன்சுலின் வந்து உங்கள் பீட்டா செல்லுலேருந்து செக்ரீட் ஆகி ரத்தத்துக்கு வருது. அது ரத்தத்துக்கு வந்த பிறகு அந்த இன்சுலின் என்ன செய்யுதுன்னா, உங்கள் செல்களை வந்து சென்சிடைஸ் செய்யுது. இது சென்சிடைஸ்னா என்ன ஆகுதுன்னா, இப்போ அந்த செல் என்ன ஆகுது வந்து பிளட் குளுக்கோஸை வந்து தன் செல்லுக்குள்ளே வந்து எடுத்துக்கொள்ள முடிகிறது. அப்புறம் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இன்சுலின்றது வந்து மிக மிக முக்கியம். உங்கள் செல் வந்து உங்கள் ஃபுட்டை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இன்சுலின் இருந்தால்தான் முடியும். இப்போ வந்து அந்த இன்சுலினை செக்ரீட் ஆகலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து பல காரணங்கள், 1000 காரணங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு அந்த இன்சுலின் செக்ரீட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, உணவு உட்கொண்ட பிறகு அந்த BloodSugar level வந்து அதிகமாகிக்கிட்டே போகும் உங்கள் ரத்தத்தில். ஆனால் அந்த பிளட் சுகரை வந்து உங்கள் செல்லுனால் வந்து யூட்டிலைஸ் பண்ணவே முடியாது. ஸோ வந்து அதிகமான உணவு இருக்குது, ஆனால் பேஷண்ட் ஸ்டார்வேஷனில் இருப்பாங்க. இதைத்தான் டைப் 1 டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து இன்சுலின் கொடுத்தால்தான் அவர்கள் குணமாக முடியும். இன்சுலின் இல்லைன்னா அவங்களால சர்வைவே ஆக முடியாது. ஸோ ஒரு 5 to 10 விழுக்காடு வந்து இந்த டைப் 1 டயபெட்டிஸ் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. இது யூஸ்வலாக வந்து யங் ஏஜ் குரூப்லேயே இருக்கும். செகண்ட் வந்து 90 to 95% வந்து டைப் 2 டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த டைப் 2 டயபெட்டிஸில் என்னென்னா, இன்சுலின் வந்து சுரக்கின்றது, அது குறைவாக இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக அளவுக்கு அதனால் வர முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் உணவு உட்கொண்டாலும் ஒரு லெவலுக்கு மேலே அந்த இன்சுலின் வந்து அதிகமாக சுரக்க முடியாமல் இருக்கலாம். அதை விட முக்கியம் என்னென்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த டைப் 2 டயபெட்டிஸ் எப்படின்னா, அதே மாதிரி உணவு உட்கொள்கிறீங்க, உணவில் வந்து இருக்க குளுக்கோஸ் வந்து ரத்தத்தில் வந்து அதிகமாகுது, அதே நேரத்தில் இன்சுலினும் செக்ரீட் ஆகுது. ஆனால் அந்த இன்சுலின் வந்து உங்கள் ரத்தத்தில் வந்த பிறகு கூட உங்கள் செல்லை வந்து சென்சிடைஸ் பண்ண முடியவில்லை. அப்போ என்னன்னா, உங்கள் செல் வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. இன்சுலின் இருந்தாலும் அந்த செல் வந்து உங்களோட குளுக்கோஸை வந்து செல்லுக்குள்ளே அனுமதிப்பது இல்லை. அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, பேஷண்ட்டுக்கு வந்து அந்த சுகர் லெவல் அதிகமாகிக் கொண்டே போகுமே தவிர குறையாது. அவங்களாலும் வந்து அவங்களோட குளுக்கோஸை வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ண முடியாது. இதுதான் டைப் 2 டயபெட்டிஸ். இப்போ இந்த டைப் 2 டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து 3 விஷயத்தை முதல்ல செய்து ஆக வேண்டும். அதுதான் வெயிட்டை குறைக்கிறது, ரெகுலர் எக்ஸசைஸு, ஃபுட் கண்ட்ரோல். இது மூணையும் பண்ணும் பொழுது நிறைய நேரத்தில் வந்து அந்த சுகர், அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகி மறுபடியும் இன்சுலினுக்கு வந்து உங்கள் செல் வந்து சக்சப்டபுள் ஆகி மறுபடியும் சுகரை வந்து உள்ளே எடுக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது, ஆனால் எல்லாராலும் வந்து இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை வைத்து சுகரை குறைக்க முடியாது. அப்படி குறைக்க முடியாத பட்சத்தில் செகண்ட் ஸ்டேஜ் தான் இன்சுலினோ இல்லைனா மருந்து மாத்திரைகளோ சுகருக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஒரு இருதய நோயாளிக்கு வந்து BypassSurgery, Angioplasty சிகிச்சை முறை தான் முன்னாடி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. இதற்கான மாற்று சிகிச்சை முறை வந்து EECP, enhanced external counter pulsation, heal your heart, VasoMeditech EECP treatment centre.